Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழுக்கு அமுதென்று பெயர் முழக்கமிட்ட பாவலன் பாரதியின் இசை தமிழுக்கு இன்னும் பலர் உரமூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி கலைச்செல்வர்கள் கரங்களில் தவழ்ந்த அந்த தமிழ் இன்னும் உயிர்ப்போடன் உயிர் வாழ்வதற்கு இவ்வாறான கலைஞர்களுடைய வகிவாகம் என்பது தவிர்க்க முடியாதது. அந்த வகையில் இன்றைய கலையகத்தில் தமிழ் சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஆளுமையை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவர்தான் மானா கணேஸ்வரன். இவர் பிரான்சில் வதிப்பிடமாக கொண்டவர். அதே நேரத்தில் உதவி கணக்காளராக பணியாற்றி கொண்டிருப்பவர். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். வணக்கம், சுகமாக இருக்கிறேன். இந்த என்னை பற்றி ஒரு சிறு விளக்கத்தை,
கண்டிப்பாக சொல்லுங்க.
நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாற்பது வருடங்களாக பிரான்சில் வசித்து கொண்டு வருகிறேன்.
ம்
அங்கேயே படித்து அங்கேயே ஒரு உதவி கணக்காளனாக அரசாங்கத்தில் வேலை செய்திருக்கிறேன்.
ம் உங்களுடைய சொந்த இடம்?
இப்பொழுது சொந்த இடம் வட்டுக்கோட்டை, யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். ம்
அதன் வழியாக எனக்கு தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் ஒரு அளவற்ற மதிப்பும் மரியாதையும் எங்களுடைய அடிச்சுவடுகள் எல்லாம் அழிந்து போகக்கூடாது என்ற சிந்தனையும் நீண்ட நாட்களாக என்னுடைய மனதிலே எழு புரையோடி போய் கொண்டிருக்கின்றது.
ம் ம் புரையோடி போயிருக்கிறது.
அதன் வழியே என்னுடைய மாமனாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆற்றிய சேவைகள், தமிழுக்கு செய்த சேவைகள் எல்லாவற்றையும் எடுத்து நானும் என்னுடைய கை கையிலே எடுத்து அதை உங்களுடைய மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆ ஆதங்கத்தினாலே அதை அழிந்து விடாமல் வாசிக்கின்ற தன்மையை ஏற்படுத்த வேண்டும் மக்களிடையே. இப்பொழுது வாசிக்கின்ற தன்மை பொதுவாக குறைந்து கொண்டு வருகின்றது. எழும்புவார்கள், போவார்கள், வருவார்கள். வாசிக்கின்ற தன்மை மிக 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 ரொம்ப குறைவாக இருக்கின்றது.
ம் குறைவாக இருக்கிறது.
ஆகவே வாசிக்கும் தன்மை முதல் எங்களுக்கு முக்கியமாகின்றது. அந்த வாசிக்கும் தன்மையை ஆக்குகின்றதற்காக இந்த தமிழெனும் சிறப்பு என்ற புத்தகத்தை எழுதி
கண்டிப்பாக இன்றைய நிகழ்வில் நாங்கள் தனித்தனியாக எல்லாவற்றையும் ஆராய இருக்கின்றோம்.
அதையா நன்றையா.
ஏனென்றால் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் அந்த பழமையான நாகரிகம், அந்த மொழி இன்னும் நீடித்து உயிர்ப்புடன் இருப்பதற்கு காரணம் உங்களை போன்ற பலரது கடந்த கால உழைப்பும் இன்றைய கால உழைப்பும் என்பதுதான். அந்த வகையில் நன்றி. இப்படியான முக்கியமான விடயங்களுடன்
இல்லை, ஆப்பிரிக்காவிலிருந்து ஒன்றாக இருந்த மண் பிரிந்து இமயமலை போன்ற குமரிக்கண்டமாக மாறி வந்த செய்திகள் எல்லாம் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்.
ஓமம் குமரி கண்டமாக இருந்து ம் ம்
அதனாலே தமிழ் எங்கு பிறந்தது, எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற கேள்வி எழும்பொழுது அது அடி ஆப்பிரிக்காக இருந்தால் அந்த டிஎன்ஏ சோதனைகள் போலும் நாளுக்கு நாள் அவைகளெல்லாம் மாறி மாறி வருகின்றது. இப்பொழுது கீழடியா ஆராய்ச்சியாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக எங்களுடைய இன்னும் பழமையான சூழலை எங்களிடையே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இல்லையா?
கீழடி சரி, ஆதிச்சநல்லூரை பற்றி ஆராய்ச்சியை பற்றி சொல்கின்றார்கள். கண்டிப்பாக.
ஆ
ஏனென்றால் இப்பொழுது இந்த மெசொப்பொத்தேமிய நாகரிகங்கள் கூட, சிந்து நாகரிகங்கள் கூட எங்களுடைய எச்சங்களுடைய தொ தொடுகையை அவர்கள் உதாரணமாக ஆராய்ச்சியாளர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள்.
ம் ஆகவே தமிழ் ஒரு முதன்மையான மொழியாக, பழமையான மொழியாக, தொன்மையான மொழியாக, இனிமையான மொழியாக ஊற்றெடுத்து ஓடுகின்றது அது.
அதுதான் அறிமுகத்தில் நான் சொன்ன ஒரு விஷயம்.
ஆமாம்,
அன்றே சொல்லிவிட்டார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ் எங்கள் தமிழ் என்று.
அந்த முன் மூத்த மொழியா. ம் அது எங்களுடைய ரத்தத்தில் அப்படியே துடிக்கிறதை எண்ணும்போது எங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கு இப்பொழுது நாளடைவில் ஐரோ புலம்பெயர்ந்த மக்களெல்லாம் அங்கு தமிழை ஊன்றி படிக்கிற அளவுக்கு இங்கு ஏசியா நாட்டில் மிகவும் குறைவாக.
ம். மண்ணின் மக்களுக்கு இருப்பதில்லை.
அந்த வகையில் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
அப்போ நான் எங்களாலான சிறிய முயற்சியில் நாலு பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டும். அந்த வகையில் நான் எவ்வளவோ உதவிகளை செய்து வருகின்றேன். எங்களுடைய உலக தமிழ் செம்மொழி சங்கம் பல்வேறு நாடுகளிடையே, உதாரணமாக மலேசியா, சிங்கப்பூர், கனடா மற்றும் கம்போடியா, இப்படி பல நாடுகளில் போய் வந்திருக்கின்றது.
ம்.
அதே போல் சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் நாம் ஒரு மகாநாட்டை நடத்தியிருந்தோம்.
ம்.
ஐயா டாக்டர் இளங்கோவன் தலைமையின் கீழ் ஐயா பாஸ்கரன் முனைவர் மேனாள் துணைவேந்தர் அவர்களுடைய காட்டுதலின் பேரிலும் நாம் எல்லாம் இணைந்து அங்கு ஒரு மாநாட்டை நடத்தியிருந்தோம்.
ம்.
வெற்றிகரமாக முடிந்தது. பலருக்கு உலக சாதனையாளர் விருதுகளை கொடுத்திருந்தோம். பல உலகம் தழுவிய அறிஞர்கள் அங்கு வந்திருந்தார்கள். அவர்களெல்லாம் தமிழை பற்றி ஆராய்ந்தார்கள், பேசினார்கள், புத்தகத்தை வெளியிட்டார்கள், நூலை வெளியிட்டார்கள், பாடல்களை வெளியிட்டார்கள். அப்படி பல்வேறு வகையான சிந்தனைகளை அவர்கள் எடுத்து தமிழை நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் இன்று இலங்கையில் இங்கு கொழும்பு மாநகரிலும் நுவரெலியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் யாழ்ப்பாண இந்து கல்லூரியோடு சேர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து நாம் ஒரு மகாநாட்டை நடத்தி இருக்கின்றோம்.
ம்.
நுவரெலியாவில் மலையக மக்களின் புரிந்துணர்வுகளுடன் அவர்களுடைய கஷ்டங்கள், சூழல்கள், அவர்களுடைய வறுமைகள் எல்லாவற்றையும் எடுத்து பேசி அவர்களை எங்கள் ரத்தமாக நாங்கள் எண்ணிக்கொண்டு புறம்பாக பிரித்து பார்க்காது அவர்களை எங்கள் ரத்தத்தில் அவர்களே அவர்கள்தான் நாங்கள், நாங்கள் தான் அவர்கள். இதயம் இங்கே தான் ஐயா இருக்குது.
இல்ல, உலகத்திலேயே எவ்வளவு மொழி குடும்பங்கள் இந்த உலகம் பார்த்து வந்திருந்தது.
ம் ம் ம்
ஆனால் தான் பேசும் மொழிக்காக,
ம்
தான் வகிக்கும் இனத்துக்காக அதிகம் தியாகம் பண்ணிய மண் இந்த இலங்கை மண் என்பதை உலகமே மறுக்க முடியாது, மறுக்க முடியாது.
இலங்கை ஒருவருமே மறக்க முடியாது மொழி.
என்ன மொழி, அந்த அகர இருக்கின்ற அந்த அன்பு, அதீதம், அழகு. அதனால தான் நானும் இங்கே உட்கார்ந்திருக்கின்றேன், நீங்களும் அங்கு உட்கார்ந்திருக்கிறீர்கள்.
உங்களுடைய அழகு, இந்த மொழி பேசுகின்ற தன்மை, நீங்கள் அண்மையில் கூட நான் பார்த்திருந்தேன். உங்களுடைய செய்திகள், பேட்டிகள் எல்லாவற்றையும் பார்த்திருந்தேன், இல்லாமல் இல்லை. பார்த்திருக்கும் பொழுது நீங்கள் பேசுகின்ற அழகு, எழுதுகின்ற தன்மை எல்லாமே ஒரு தமிழின் சிறப்பை எப்படி கொண்டு போகலாம் என்ற சிந்தனைகளில் நீங்கள் ஈடுபடுவது வெறும் உழைப்புக்காக மட்டுமல்ல, உணர்வாக செய்கிறீர்கள்.
உண்மைதான்.
இதுதான் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். தற்சமயம் கூட இப்போ பேட்டி தொடங்குவதற்கு முதல் கூட உங்களுடைய உணர்வை பார்த்துட்டு இருந்தேன்.
இப்படி ஒரு உணர்வாளர்கள் தான் எங்களுக்கு தேவை. மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும். தமிழை ஊக்குவிக்கின்றீர்கள், வளர்க்கின்றீர்கள். இப்படியான இளைஞர்களாக தேவை. எனக்கென்று எழுபது வயதாகின்றது, இருந்தாலும் உங்களை போன்ற இளைஞர்கள் கட்டாயம் இந்த பூமிக்கு தேவை.
ம்.
அடுத்த சந்ததிக்கு எடுத்துச் செல்ல வேணும். அதுதான் எங்களுடைய தலையாய நோக்கமாக இருக்கின்றது.
கண்டிப்பாக
சும்மா மகனா
தங்களுடைய வார்த்தைகள் உண்மை பெரும் பாக்கியம் எங்களுக்கு. என்னோட பல அனுபவங்கள் நாடுகளை கடந்து நீங்கள் பல ஆக்கப்பூர்வமான படைப்புகளை எழுதிய ஒரு நல்கிய ஒரு மனிதர்.
இல்லை. ம்
தாங்கள் சொல்லும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
இல்லை, நீங்கள் டபுள் எம்ஏ எம்ஏ செய்திருக்கிறீர்கள், அத்தோடு கல்வியில் உயர்ந்திருக்கின்றீர்கள், பழக்க வழக்கங்களில் உயர்ந்திருக்கின்றீர்கள், பார்வையில் பேசுகின்ற தன்மை, ஒருவர் புரிகின்ற அவருடைய அந்த உணர்வு அவர் பேசுகின்ற வார்த்தையில் வெளிவரும். அப்படி நீங்கள் சொல்லும் பொழுது உண்மையிலே உண்மையிலே தொலைக்காட்சிக்காக அல்ல, உண்மையிலே எனது மனம் உண்மையிலே குளிர்கின்றது.
நன்றி நன்றி நன்றியா. இந்த நேரத்தில் நீங்கள் எழுதிய தமிழ் என்னும் சிறப்பு இந்த நூலை பற்றி நாங்கள் இன்று ஆராயவிருக்கின்றோம். இந்த நூல் எழுதுவதற்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன?
இந்த நூல் வாசிப்புத்தன்மை மிகவும் குறைவாக இருக்கின்றது மக்களிடையே. நாடு கடந்திருந்தாலும் சரி, மொழி கடந்திருந்தாலும் சரி, மொழி கடந்திருந்தவர்கள் எடுக்கின்ற முயற்சி கூட உங்களுடைய மொழியை ஆங்கிலத்தில் எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் படித்து திருக்குறள், எல்லா அகநானூறு, புறநானூறு, இலக்கிய சான்றுகள் எல்லாவற்றையும் அறிய வேண்டும் என்ற சிந்தனையை ஆங்கிலத்தில் எழுதி தாருங்கள் என்று கேட்டார்கள்.
ம் ம்
ஆனால் முதல் எங்களுடைய குடும்பம் வாசித்து அதனுடைய உள்ளார்ந்த உணர்வுகளை பகிர்ந்து அது ஒரு திறம்பட இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு ஆங்கிலத்தில் அதை கொடுக்கலாம். அதை நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் ஐயா அந்த புத்தகத்தின் வடிவை பற்றி?
இதிலுடைய சாராம்சத்தை பற்றி நான் சொல்லிவிடுகின்றேன்.
ஓ
என்றால் இந்த புத்தகம் எதற்காக எழுதப்பட்டது அதை பற்றி இங்கே குறிப்புகள் இருக்கின்றது.
ம் ஓ
தமிழ் இலக்கியம், அறிவியல், வரலாறு, மொழியியல் உள்ளிட்ட துறைகளை மையமாக கொண்டு அதன் மீதான ஆழமான பார்வைகளுடன் வாசகர்களுக்கு ஒரு அறிவு புதிராக பதிலாக அமைந்திருக்கின்றது.
ம்
இது நம் இளைய தலைமுறையினருக்கும் எதிர்காலத்துக்கும் ஒரு வழியாக வழிகாட்டியாக இருக்கும் என்பது இவரது மன நம்பிக்கையாகும். தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது வாழ்வியலின் பிரதான அடையாளமாகும். தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது வாழ்வியலின் பிரதான அடையாளமாகும். முத்தமிழ் வித்தகர் திரு மா கணேஸ்வரன் அவர்கள் பணி தொடர இந்த நூலுக்கு வாழ்த்துக்களை பலர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
ம்
முத்தமிழ் வித்தகர்கள் கூட தெரிவித்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டியது. நீங்கள் மண்ணின் மகனாக இருந்து புலம்பெயர்ந்தாலும் தமிழுக்காக அளப்பெரிய பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம்.
உங்கள் பணி தொடர வேண்டும். சரி, நாங்கள் இந்த நூலுக்குள் உள்ளே இருக்கின்ற பல விடயங்களை பற்றி பார்க்க வேண்டியிருக்கின்றது. கூறுங்கள், இலக்கியங்கள் கூறும் தமிழின் பெருமையை பற்றி.
இலக்கியங்கள் கூறும் தமிழின் பெருமையை இரண்டு வரிகளில் சொல்லிவிட முடியாது.
ம்
இலக்கியங்கள் மிக ஆழமானவை, தொன்மையானவை.
ம்
அவைகளில் அவைகளின் ஒவ்வொரு செய்திகளையும் நாங்கள் எடுத்து நோக்கும்போது அதன் உட்கருத்துக்களை எங்களால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கின்றது.
ம் ம்
அதை தெளிவாக எத்தனையோ புலவர்கள், மேதைகள், அறிஞர்கள் எல்லோரும் எழுதி கருத்துப்பட கூறியிருக்கிறார்கள். அந்த கருத்துக்கள் எல்லாம் உண்மையான கருத்துக்களாக என்று நாளடைவில் ஒவ்வொரு மாற்றமாகவே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஆராய வேண்டிய காலகட்டம் இன்னும் நிறையவே இருக்கின்றது. இலக்கிய பார்வையில் பார்க்க போனால் அந்த புலவர்கள் அவ்வளவு பேரும் எழுதிய செய்திகள் எல்லாம் படிப்படியாக எங்களுடைய உள்ளத்தில் பதிவதற்கு இன்னும் நிறைய பாவலர்கள், படித்தவர்கள், பண்டிதர்கள் எல்லாம் அவற்றை வெளியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
அண்மையில் ஒரு மகாநாட்டில் நான் சமூகம் அளித்திருந்தேன், நாட்டுக்கு வெளியே.
ம் ம்
அங்கே பல செம்மொழிகளை பற்றி உரையாடல் அங்கே இருந்தது.
ம்
ஆனால் அங்கே ஹீப்ரு, லத்தீன், எபிரேயம், சீன மொழி, கிரேக்க மொழி, பல நாடு தழுவிய பல பண்டைய மொழிகளை பற்றி ஆராய்ச்சிகள் இருக்கும்போது இன்றும் உயிர்ப்போடு இலக்கண செழுமைகளோடு இருக்கின்ற தமிழ் மொழி முதன்மையானதும் செழுமையானதும் என்பதை பல மேற மேலைத்தே அறிஞர்கள் அங்கே வாதிட்டிருந்தார்கள்.
ம் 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 மாற்று ஒத்துக்கொள்கிறார்கள்.
கேட்கும்போது பார்க்கும்போது மிகவும் புல்லரிப்பாக இருந்தது. ஆனால் அதனுடைய அந்த அந்த பலம், அந்த வலு இன்னும் எங்கள் சாமானிய மக்களுக்கு குறைவாகவே தெரிகின்றது.
ம் உணர்வு, ம் புரியுது
அது ஒரு வித புறம் என் மக்களுக்கு ஒரு ஒரு வித கவலை ஒன்றும் இருந்தது எனக்கு.
கருத்து.
அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
அடிப்படையாக எடுத்துக்கொண்டால் அந்த அந்த நாட்களிலே பரவி கரையோரங்களில் வாழ்ந்த மக்கள் அங்கு மொழி பேசவில்லை.
ம் ம் ம்
ஏதோ கைகளால் கால்களால் பேசி அவர்களுக்கென்று தாங்களாகவே மொழியை உருவாக்கி நடைமுறையில் அவற்றை பாடல்களாக கொண்டு வந்து கிராமிய பாடல்கள், பண்பாடுகள் எல்லாம் ஒழுங்காக்கி பரந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வீணாக போய்விடக்கூடாது. அவற்றையெல்லாம் நாம் தேடி எடுத்து ஓலைச்சுவடிகளை தேடி தோண்டி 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 எடுத்து இன்றும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அதனுடைய பண்பாட்டு விழுமியங்களையும் முன்னுக்கு கொண்டு வர பார்க்க வேண்டும். அவர்களுடைய செய்திகளை எல்லாம் நாம் வெளிக்கொண்டு வேண்டும் என்பதுதான் இந்த புத்தகத்தின் அடிப்படை நோக்கம்.
ம்
இதில் நாங்கள் கல் அந்த நடுகல்களை பற்றி சொல்லியிருக்கின்றேன்.
கண்டிப்பாக நடுகளை பற்றி சொல்லுங்கள்.
நடு நடுகல்கள் வந்து பலவிதமான கூறுகளால் வெளிவருகின்றது.
ம்
சில பேர் நினைக்கின்றார்கள் இந்த நடுகர்கள் சும்மா வெறும் கற்கள் என்றுதான் எண்ணுகின்றார்கள்.
ம் ம் ம்
ஆனால் அந்த நடுகற்கள் அந்த அந்த நாட்களில் இறைவனை பற்றி எவரும் கும்பிடவில்லை.
ம்
இறந்த மாவீரர்களை பற்றியும் அவர்களுடைய தொன்மையை பற்றியும் அவர்களுடைய வீரங்களை பற்றியும் பேசும் கற்களாகத்தான் அவை இருந்திருக்கிறார்கள்.
உண்மைதான்,
அவர்களுக்கு படைக்கப்பட்ட உணவுகள் எல்லாம் வெறும் சமய சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அல்ல, அவர்களுடைய உயர்வான எண்ணங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய காட்டக்கூடிய தன்மையை விரிவாக்குகின்றது.
உண்மைதான். ம்
பெண் வந்து உடன் கட்டு ஏறியது கூட இந்த நடுகர்களால் வந்தது. ஒரு கணவன் இழந்தவுடன் அவர்கள் வைத்திருக்கின்ற பாசம், பற்று இவைகளால்தான் இங்கு ஆக்கப்பட்டது.
ம்
நடுகர்கள் எப்பவும் ஒரு தெய்வத்துக்கு சமனாக இருந்திருக்கின்றது. ஆகவே நடுகர்கள் எங்களுடைய சமுதாயத்தின் பண்பாட்டு சரித்திரங்களையும் ஆய்வுகளையும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு தன்மையான தொன்மை மிக்க ஒரு பண்பாடு.
கண்டிப்பாக
தற்போதுதான் தெய்வங்களும் ஆச்சாரங்களும் சமய நம்பிக்கைகளும் வந்தனவே அன்றி அந்த நேரத்தில் தெய்வங்களோ எங்கும் பேசப்படவில்லை. ஒரு சில சான்றுகள் இருந்தாலும் அவைகள் அடிப்படை கூறுகளை ஒழிய சில சில புலவர்கள் எழுதப்பட்ட நாளடைவில் ஒவ்வொரு புலவர்களும் தங்கள் கருத்துக்களுக்கு செய்ய எழுதி கொள்வார்கள். அப்படி எழுதப்படணும். ஆனால் இந்த நடுகற்கள் அது தெய்வத்துக்கு சமனாக ஆக்கப்பட ஒன்றாகவே நான் கருதுகிறேன்.
நடுகளின் அந்த பண்பாட்டு சூழலினுடைய மிச்சங்கள் இப்பொழுதும் தொடர்கதையா இருக்கின்றது.
தொடர்கின்றன உதாரணம்
ஏனென்றால் புறநானூறு அகநானூறில் சொல்லப்படுகின்ற காதலும் வீரமும் செழிப்புற இருந்த அந்த தமிழ் இலக்கண மரபுகள் இன்றும் வேறொரு வடிவத்தில் தொடர்ச்சியாகவே இருக்கின்றது எங்கள் நிலங்களில்.
சரி, எங்கள் நிலங்
உண்மைதான்.
எங்கள் நிலத்தில் கட்டாயம் குறிப்பிட்டு கா காட்டப்பட வேண்டிய ஒன்றாகவே கருதுகின்றேன் நான்.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா. ம்
காரணம், எங்களுடைய வீரர்களை பற்றியும் விவேகங்களை பற்றியும் நன்கு அறிந்தவர்களுக்கு புரியும். அவைகளை நேரடியாக எடுத்து கூற முடியாது. ஆனால் அவர்கள் செய்கின்ற தியாகங்களை எங்களுடைய உயிர் உள்ளவரை நாங்கள் என்றுமே மறந்துவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஒரு இனிவரும் சமுதாயத்துக்கு கூட எடுத்துக்காட்டி செல்ல செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தகத்தை கொண்டு வந்தான்.
ம் இப்ப புதிய தலைமுறையை பற்றி நாங்கள் பார்க்கலாம்.
ஆம்,
இப்பொழுது தமிழ் மரபுகளை பற்றி நாங்கள் உலகம் பூராவும் அறிஞர்கள் பேசிக் கொண்டிருக்கும் இந்த தருவாயில் தமிழர்கள் என்று கூறப்படுகின்ற தமிழர்கள் தாங்களே இன்று தமிழை மொழிபெயர்த்து அறிய வேண்டிய கட்டங்கள் இருக்கின்றது. பலர் நீங்கள் செய்யுளை பற்றி கதைத்தால் கூட அது தமிழான்றது கூட ஒரு ஆச்சரியம் அவர்களிடத்தில் இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் கூறுவ ம் என்னிடத்திலேயே எவ்வளவோ பேர் கேட்டிருக்கிறார்கள், இது தமிழ் லாங்குவேஜ் தானா?
உண்மைதான்.
உண்மையாக கேட்டிருக்கிறார்கள்.
ம்
நான் இந்த பேட்டிக்காக கூறவில்லை.
ம்
எங்களுடைய புலம்பெயர்ந்த நாடுகளிலும் சரி, சில நாடுகளிலும் சரி, அதிகமாக புலம்பெயர்ந்த நாடுகளில் ஒரு இருபது விதமான மக்கள், மாணவர்கள் புது தலைமுறை தமிழ் பேசுவார்கள். அதே சில நாடுகளில் தமிழ் பேசுவதை கூடாத நிலை என்று கூட கருதுகிறவர்களும் இருக்கிறார்கள். ஆங்கில முகத்தால், வேற்றுமொழி முகத்தால்.
ஆனால் இப்பொழுது அந்த கடலும் கலங்கி தெளிந்து விடும். இப்பொழுது அந்த மோகம் இல்லை.
ஓ ம்
ஏன்னா என்னுடைய சகோதரங்கள் பலர் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். கட்டாயமாக அவர் இணையத்தில் என்னுடன் தமிழ் கற்கின்றார்கள். நான் த தங்கச்சியின் பிள்ளை, அக்காவின் பிள்ளைக்கு அவங்களும் ஒரு பெரிய குழு இருக்கின்றது.
அவ்வளவு பெரிய
இணையத்தில் வந்து பிள்ளை நல்லா தமிழ் பேசுகின்ற இலக்கண செழுமையுடன்.
உண்மை உண்மை.
ஏனென்றால் அதுதான் எங்கள் அடையாளம்.
அந்த அடையாளம் இல்லாட்டால் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை.
அதை இல்லாவிட்டால் எதுவுமே இல்லை.
தமிழை கேவலமாக எண்ணுவோன் தன் தாயை கேவலமாக எண்ணுவோனாக தான் இருப்பான்.
ம் உண்மை உண்மை.
உண்மையாகவே அது ஒரு உணர்வு பூர்வமான விடயம். எங்களுடைய தேவையில்லை.
இதை கேவலமாக நினைக்க வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் திமிராக இருக்க வேண்டும். உலகில் முதன்மையான நாகரிகம், முதன்மையான மொழி, அதற்குள்ளேயே இந்த பாகுபாடு அது தேவையில்லை.
எங்களுடைய மொழி, எங்களுடைய பாஷை, எங்களுடைய என்று அறுத்திருத்து சொல்ல வேண்டிய ஒரு நிலைப்பாடு நிச்சயமாக இருக்கின்றது.
ஓ. ம்.
அதனால் சில பிள்ளைகள் தமிழை விரும்பி படிக்கிறார்கள்.
ம்.
எங்களுடைய வீட்டில் எல்லாம் உதாரணமாக சொல்கிறேன், என்னுடைய மகன், மூத்த மகன் ஒரு டாக்டராக இருக்கிறார். ரெண்டு துறையில் அவர் ஸ்பெஷலிஸ்ட் செய்திருக்கின்றார். அதே போல் என்னுடைய இரண்டாவது மகள் மெடிசனிலே ரிசர்ச் செய்து பல விதமான மெடிக்கமெண்ட் அதுகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அப்படி மூன்றாவது மகளும் ஏதோ ஒரு துறை, அந்த உணவுத்துறையிலே ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் வீட்டில் வந்தால் எந்த விதமான வேற்று மொழி பேசுவது கிடையாது. இது என்னுடைய ஓர்டர் என்று சொல்லலாம், ஒரு நிலைப்பாடு என்று கூட சொல்லலாம்.
ம்.
தமிழ் நாங்கள் வீட்டில் இருக்கும்போது எல்லோரும் உணவருந்தும் போது தமிழ் தான் பேச வேண்டும், தமிழ் தான் கதைக்க வேண்டும், தமிழ் பாடல்கள் தான் கேட்க வேண்டும்.
ம்.
உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் காதில் போட்டு நீங்கள் தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். தமிழ் எங்கள் மூச்சு, சுருக்கமாக சொல்ல போனால்.
அது ஒரு பெரிய பேரறிஞர் ஒருவர் கூறிய கருத்துக்கள் இந்த இடத்தில் நான் பகிர்ந்து கொள்கின்றேன்.
ஓ
எங்கள் தாய்மொழி என்பது எங்கள் கண்ணை போன்றது, பிறமொழி என்பது எங்கள் கண்ணாடியை போன்றது.
ஓ உண்மை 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 உண்மையாகவே உங்களுடைய அந்த உணர்வை நான் மதிக்கிறேன்.
இதுதான் உண்மை. <laughs>
நீங்கள் எவ்வளவு பேரை பேட்டி எடுத்திருக்கலாம், நான் உங்களை பார்த்த மாத்திரத்தில் இவரிடத்தில் நிறையவே கொட்டி கிடக்கின்றது. எப்படி நான் இதை கரு வாதிட்டு வெல்லப் போகின்றேனோ தெரியாது, இல்லை நான் தோத்து விடுவேனோ அல்ல அவர் தோத்து விடுவாரோ தெரியாத அளவுக்கு தமிழ் உங்களிடம் விளையாடுகிறது ஐயா.
அப்படி ஒன்று இல்லை, உங்களிடம் பேசும்போது இயல்பாகவே அது சந்தோஷமாக இருக்கின்றது.
இல்லை, ஒரு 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 ஔவையார் வந்து ஒரு மன்னர் சபையில் வந்தால் மற்ற புலவர்கள் ஆச்சரியப்படுவார்கள், இவர் இவ்வளவு தூரம் தமிழ் கதைக்கின்றாரே என்று. நான் தமிழை பேச வந்த இங்கு உங்களுடைய திறமையை கண்டவுடன், உங்களுக்கு பெயர் ஐயா எல்ரோய் அமலதாஸ் அவர், இந்த பேருக்கு ஏற்றது போல ஆனா வரி முதன்மை, அந்த வரிக்கு ஏற்றது போல உங்களுடைய அறிவு, ஆற்றல், சிந்தனை, செயல்பாடு, சொல்ற ஒருவரோடு பழகுகின்ற தன்மை, இவைகள் எங்கேயோ ஒரு இமயமலையை தாண்டிய உயரத்தில் இருக்கிறது.
எல்ரோய் அமலதாஸ். ஓ,
உண்மையிலேயே நான் இந்த மண்ணுக்கு வந்ததுடன் பெருமைப்படுகிறேன். இன்று ஐம்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் இருந்ததுக்கா உங்களோட பாதங்களை தொட்டு கும்பிடுறேன் ஐயா.
நன்றி ஐயா. ஐயா நன்றி. இந்த வார்த்தைகள் என்ன எங்களை
இல்லையே ஐயா, இல்லை, த தமிழ் வந்து உங்களிடம் தாண்டவம் ஆடுகின்றது, எனக்கு உணர்வாக இருக்கிறது. உண்மையை தனியாக பேசுகிறேன். நீங்கள் நான் பொய் கூறியிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், உண்மையைத்தான் சொல்கிறேன்.
உண்மை.
அதே போல இந்த குறிஞ்சி பூவை பற்றி ஒருவர் எழுதியிருக்கிறார்.
ம்
இந்த குறிஞ்சி பூவை பற்றி எழுதியிருக்கல, இது முத்தையா அறக்கட்டளை, அதாவது விக்ரமசிங்க அவர்களுடைய அறக்கட்டளையிலிருந்து இதை வெளியிட்டிருக்கிறார்கள்.
புத்தகத்தை ம்.
அவர் கூறியிருந்தார், இந்த புத்தகத்தையும் தமிழை பற்றிய செய்திகளையும் பாருங்கள் என்று கூறியிருந்தார். அவர்கள் பாருங்கள்.
இன்னும் ஒரு குறிஞ்சிப்பூ, மாத்தளை எஸ் மரதன் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய புத்தகம்.
ம் ஆகவே நான் அந்த புத்தகத்தை உலக மக்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன்.
ம்.
விரும்பியவர்கள் அதை வாங்கி பார்க்கலாம். நான் உங்களை சந்திக்கும் போதும் ஐயா, நீங்கள் விரும்பி இருந்தால் ஆங்கிலத்தில் பேசியிருக்கலாம் இல்லையா ஐயா? ஆனால் ஒரு விதமான ஆங்கில சொற்களும் பேசாது, ஒன்றில் ஆங்கிலத்தில் பேசுவதாக இருந்தால் ஆங்கிலத்தில் பேசியிருக்க வேண்டும், தமிழில் பேசுவதால் தமிழில் பேச வேண்டும் என்ற உணர்வுள்ளவன் நான். எவர் எப்படி எது சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எந்த இடத்தில் நான் வெளிநாட்டில் பல நாடுகள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாடுகளுக்கு மேல் போயிருப்பேன், பயணம் செய்திருப்பேன், தமிழை பற்றி பேசியிருப்பேன், எடுத்திருப்பேன். பாடல்கள் என்னுடைய முகநூல்களிலும் சரி, கம்பன் கழகத்தின் இதுகளிலும் சரி, மதுரை எங்களுடைய தமிழ்ச்சங்கத்திலும் சரி, எல்லாரையும் கேட்டு பார்த்தால் தெரியும். அங்கு கூட சென்று இதில் பேசியிருக்கிறேன். வந்தவர்களுக்கு தெரியும். மலேசியா தமிழ் சங்கத்தில் கூட போய் பேசியிருக்கிறேன். அப்படியெல்லாம் தமிழ் வந்து உருவாகி உணர்வாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஐயா என்னுடைய ஆசை. உங்களை போன்ற பெரியவர்கள் தமிழால் தமிழால் பெரியவர்கள் இல்லை இல்லை தமிழால் பெரியவர், தமிழால் நீங்கள் அறிவால் பெரியவர்.
ஐயா, நாங்கள் பெரியவன் அல்ல ஐயா, நான் ஒரு மாணவன். அந்த மிக பெரும் கடலில் நாங்கள் ஒரு துளி. தமிழ் என்பது நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு,
துளி அது கட நினைச்சு பார்க்க முடியாது. ஆனால் தமிழை கொண்டு செல்வதற்கு உங்களை போன்ற தோணிகள் ஏணிகள் கட்டாயம் வேண்டும்.
எங்களால் முடிந்த விடயங்களை நாங்கள் கண்டிப்பாக
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்னை பேட்டி காண்பதை நான் சிறப்பாக நினைக்கிறேன் ஐயா.
இருபத்தைந்து மேற்பட்ட நாடுகள் போய் வந்ததாக கூறியிருந்தீர்கள்.
ம்
நானும் ஒரு பயண விரும்பி அந்த வகையில் போகும் இடமெல்லாம் இந்த மொழியையும் இந்த இலக்கணங்களையும் நேசிப்பவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும் அந்த இடத்தில் இருக்கின்ற எங்களுடைய எச்சங்கள்.
ஓ ஆமா ஆமா ஆமா.
இப்பொழுது நாங்கள் விஷயத்துக்கு வருவோம்.
ஓ
பண்டைய தமிழ் நாகரிகங்கள் உலகமெங்கும் பரவி கிடந்தது. குறிப்பாக கடாரம் என்ற சோழனின் கதை, தென்கிழக்கு ஆசிய ராஜேந்திர சோழன், இரண்டாம் சூரியவர்மன், கிழக்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடைய ஆதிக்கம்.
ஓ ராஜேந்திர சோழன் ராஜேந்திர சோழன் ஆசிய நாடு. ஓகே. ஓ
நீங்கள் கடந்த காலத்தில் செய்த தமிழராட்சி மகாநாடுகள் எல்லாம் அந்த பிரதேசத்தை சார்ந்து நீங்கள் செய்திருக்கிறீர்கள்.
நிச்சயமாக ஐயா. கடாரம் கடாரம் என்ற இடத்துக்கு சென்றிருந்தோம்.
அங்கிருக்கின்ற கதையை சொல்லுங்கள். ம்
அங்குள்ள குழுக்கள் எங்களை அங்கு கூட்டிக் கொண்டு சென்றார்கள். அந்த மண்ணில் காலெடுத்து வைக்கும் போது ஏதோ ஒரு உணர்வு எங்களுடைய ரத்தத்தில் இருந்து உதறுவது போன்ற ஒரு எங்களுடைய மன்னர்கள், எங்களுடைய தமிழர்கள், எங்களுடைய முன்னோர்கள் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல் வெறும் ஈட்டிகளையும் பொல்களையும் கொண்டு கப்பலை, இந்த சின்ன வள்ளங்களை ஆக்கி கொண்டு அதன் மூலமாக நாடுகள் கடந்து அத்தனை நாடுகளையும் கைப்பற்றி அங்கு எங்களுடைய கலாச்சாரத்தையும் மொழியை நிலைநாட்டி இருக்கின்றார்கள் என்றால் இதை விட தமிழனின் பெருமையை சொல்லுவதற்கு இடமில்லை. தமிழன் ஒரு தனி ஆளாக நின்று இவ்வளவு பெரிய ஒரு ஐரோப்பியர்களோடு இவ்வளவு போரிட்டு பலவிதமான நாடுகளை கைப்பற்றிய ராஜேந்திர சோழராக இருந்தாலும் சரி, சாம்ராஜ்யத்தை ஆக்கியவர்களாக இருந்தாலும் சரி.
மிக பெரும் சாம்ராஜ்யத்தை நிறுவியிருக்கின்றார்கள்.
அப்பொழுது
நான் அந்த இடத்தில் ஆயிரத்தி நானூறு எச்சங்கள், கோவில்கள் இன்னும் எங்களுடைய பெருமையை பறைசாற்றி கொண்டிருக்கின்றது.
ஓ ஓ கம்போடியாவில் பார்த்திருக்கிறீர்கள்.
அங்கர்வாட் யசோதராபுரத்தில் நிர்மாணிக்கப்பட்ட விஷ்ணு லோகம் என்று சொல்லப்படுகின்ற, ஆ இன்று அது சொல்லப்போனால் கரையான் காட்டிய புற்றுக்குள் பாம்பு குடியேறிய கதை.
ம் அங்கர்வாடில் தலையை வெட்டி இருந்த
யாரும் பாம்பு புற்றுன்னு சொல்வார்கள், அது பாம்பு புற்று அல்ல, கரையான் காட்டிய புற்று.
பாம்பு குடியேறு. ஓ ம் ஆ
அங்கு அப்படிதான் நடக்கின்றது. விஷ்ணு சிலைகளை கழுத்தை வெட்டிய பின்பு வேறொரு சிலையை அங்கு வைத்திருக்கின்றார்கள்.
ஓ கழுத்தை வெட்டி.
சில இடத்தில் நான் நெறிமுறை ஆதலால் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை.
ஓ
ராட்சியங்கள் மாறும்போது பல நீண்டகால ஆகமங்கள் செய்து வழிபாடுகள் முறை கொண்ட பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பல கோயில்கள் இங்கு வடிவங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றது.
ம் உண்மை ஐயா.
ஆனால் மண்டே சொல்லுவார்கள், ஆழம் மாறினாலும் அது தலையில் இருக்க கொண்டையை மறந்து விடுவார்கள் என்று.
ஓ, எவ்வளவு உண்மையான செய்தி, நல்ல விடயங்களை எடுத்து உண்மையிலே உங்களோடு கதைத்து கொண்டிருப்பது நாள் நேரம் சிந்த காலங்களை மறந்து கதைத்து கொண்டிருக்கலாம் போல் இருக்கின்றது.
அதுபோல எங்களுடைய பல விடயங்களை அங்கே
அண்மையில் கூட இங்கு வந்தபோது ஒருவர், எங்களுடைய நண்பர்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது சரித்திரங்களை பற்றி சொல்பவர்கள் இருக்கின்றார்கள். இப்போ அப்போ அங்கே வீரகேசரியினுடைய ஆசிரியர் இருந்தார், இன்னும் பல ஆசிரியர்கள் இருந்தார்கள். அவர்கள் பேசாமல் இருந்து விட்டார்கள். ஏன் வீண் விவாதம் என்பதற்காக. அவர் சொல்லிக்கொண்டு செல்பவர் ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அதில் உண்மை இருக்கின்றதா என்று ஆழ்ந்து சிந்தித்து தனியா சொல்ல வேண்டும்.
உண்மைதான்
எங்களுடைய சரித்திரங்களை மாற்றி ஒரு காலமும் சொல்லக்கூடாது. அல்ல தெரியாது விட்டால் அந்த விடயங்களை தெரியாது என்று இருந்து விட வேண்டும்.
இருந்துவிடும்.
தெரிந்து தெளிந்த பின்புதான் அந்த விடயங்களை எடுத்து எங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு சென்று அவற்றை நாங்கள் ஐயம் தெரிவர சிந்தித்த பின்புதான் இதில் எழுதலாம். இதேனென்றால் இன்னொரு காலத்தில் இது ஒரு ஆவண புத்தகம், வழிகாட்டி, இது வழிகாட்டி, இது ஆவண புத்தகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
மற்றவருக்கு வழிகாட்டி, அடுத்த தலைமுறைக்கு புத்தகம் என்பது ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ம் உண்மை உண்மைதான். ம்
இந்த புத்தகத்தை ஐஎஸ்பிஎன் நம்பர் எடுக்கும் போது கூட கேட்டிருந்தார்கள், இதனுடைய உள்கருத்தை சுருக்கமாக எழுதித்தார்கள். அப்படியெல்லாம் எழுதி கொடுத்து இந்த புத்தகத்தை வருங்காலத்தில் ஒரு ஆவண புத்தகமாக ஆக்குவதற்கு தானே ஐயா முயற்சி எடுத்தேன்.
அற்புதமான விடயம். ஏனென்றால் வருங்கால சந்ததி தங்கள் மேற்படிப்புக்காக ஆராய்ச்சி படிப்புக்காக புத்தகங்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கின்றது.
ஆராய வேண்டும், அதிகமாக இருக்கின்றது.
கண்டிப்பாக தேவை.
அதனாலே அந்த புத்தகம் உண்மையானதாகவும் பின்வரும் சந்ததிக்கு எங்களுடைய நிலைப்பாடு, தற்போதுள்ள நிலைப்பாடு, இப்போ தற்போது ஒரு இருபது வருடங்களுக்கு முன் நடந்த நிலைப்பாடு, அதற்கு முதல் ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன் நடந்த நிலைப்பாடு, எப்படி எப்படியெல்லாம் தமிழன் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு தன்னுடைய ரத்தங்களை சிந்தி தன்னுடைய சமுதாயங்களை இழந்து பிள்ளைகளை இழந்து எல்லோரையும் இழந்த நிலையில் தமிழை வளர்த்திருக்கின்றான் என்றால், இதை விட தமிழனுடைய பெருமையை நாங்கள் பேசிக்கொண்டு வீணாக பொழுதடித்துக் கொண்டிருக்க முடியாது. சொல்லுங்க ஐயா, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
உண்மை உண்மை. என்னிடம் கேள்வியை கேட்கிறீர்கள்.
<laughs>
இல்ல, ஏதோ விடயம் என்றாலும் கடலும் கலங்கி தெளியும். எல்லா நூற்றாண்டு காலமா பார்த்தால் எல்லா ராட்சியங்களும் வளர்ந்திருக்கிறது, வீழ்ந்திருக்கின்றது.
ம் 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 ம்
இன்று பல நாகரிகங்கள் இல்லை. ஆர்மேனிய நாகரிகங்கள் சரி, பைக்ரஸ் அவங்க அவங்களுடைய ராட்சியங்கள் சரி, செங்கிஸ்கான் ஒரு ராட்சியங்கள் இல்லை, அலெக்சாண்ட்ரா அலெக்சாந்திரிய ராட்சியங்கள் இல்லை, பல ராட்சியங்கள் இல்லை.
சரி, ஆமா, ஓ ஓ
இன்று நாகரிகங்களை போதித்த பல மெசபத இன்றைய பெர்ஷியான்னு சொல்லப்படுகிற ஈரானிய ராட்சியங்கள் கூட இன்று இல்லை, ஒட்டோமன் கிங்டம் கூட இல்லை.
இல்லை இல்லை,
ஆனால் இன்று இந்த மொழியும் இருக்கின்றது, இந்த மக்களும் இருக்கின்றார்கள், இந்த மக்கள் நாடு பூராவும் இருக்கின்றார்கள்.
நாமும் ஓ
அந்த மொழியில், அந்த நாகரிகத்துக்கு, அந்த தலைமுறைக்கேற்ற மொழியில் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓ ம்
டிஜிட்டல் வேர்ல்டில் தமிழர்கள் இருக்கின்றார்கள்.
இப்படியான இந்த டிஜிட்டல் கட்டாயம் தேவைப்படுகிறது எங்களுக்கு. புதிய வழிமுறைகள், புதிய சிந்தனைகள், அதை எப்படி இந்த சமுதாயத்துக்கு கொண்டு செல்லலாம் என்று பலர் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது ஐயா. இப்போ டிஜிட்டலில் நாங்கள் எங்களுடைய தமிழை கொண்டு வரும் பொழுது அதை விரும்பி படிக்கிறார்கள்.
ம்
நாங்கள் புத்தகத்தில் எழுதி ஆனா ஆவனா அது இப்பொழுது இப்பொழுது இருக்கின்ற சமுதாயத்திற்கு அது ஒரு சிறப்பாக அமைகின்றது. பாடல் வரிகளில் சின்ன பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா என்று எழுதி வைத்தால் காணாது. அப்பா என்றால் அப்பா என்றுடைய வடிவத்தை காட்டி, அம்மா என்றால் அம்மாவுடைய வடிவத்தை காட்டி, சந்திரன் என்றால் சந்திரனுடைய வடிவம், பூனை என்றால் இது பூனை என்று இருந்தால்தான் பிள்ளைகள் இந்த இந்த சித்திர முறைப்படி இருந்தால்தான் அது புத்தகமாக அமைந்து படிப்பதற்கு ஒரு ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். சிறு பிள்ளைகளுக்கு கவரக்கூடியதாக இருக்கும். வெறும் எழுத்துக்கள் மாத்திரம் அவருடைய அறிவை விருத்தி செய்யாது.
இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி.
சொல்லுங்கள் ஐயா.
வாசிப்பு ஒரு மனிதனை முழு மனிதனாக்கும் என்று சொல்வார்கள்.
ஆக்குன்றது
இன்று வாசிப்பினுடைய தன்மை குறைவாக இருக்கின்றது.
ம் ஆமாம்,
அதற்கான காரணம் என்ன? ஏன் வாசிக்க வேண்டும்? எதற்காக வாசிக்க வேண்டும் என்பதை ஒரு சில வார்த்தைகள் ம்
சுருக்கமாக சொல்கின்றேன் ஐயா, நீட்டவில்லை, காலம் நேரம் காணாதவையா. இந்த வாசிப்பு தன்மைக்கு அவர்களுக்கு நேரமின்மையும் அவசர உலகமாகவும் இருக்கின்றது. அதனால் ஒரு இடத்தில் அமைதியாக இருந்து தங்களுடைய மனநிலையாக இருந்து வாசிக்க வேண்டிய நேரம் அவர்களுக்கு ஒதுக்கப்படவில்லை. தட்டுவார்கள், செய்தி ஒரு சில கருத்துக்களை பார்ப்பார்கள், அதை பிழையாக ஆராய்ந்து விடுவார்கள்.
ம்
இதுதான் இந்த வாசிப்பு தன்மை இல்லாத போறதுக்கு காரணமாக இருக்கின்றது. ஒரு இடத்தில் அமைதியாக இருந்து அவசர உலக தங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இதை வாசிப்பார்களாக இருந்தால் நிச்சயம் நாம் அடுத்த படிக்கு சறுக்காமல் செல்லலாம். இல்லை என்றால் சறுக்கி சறுக்கித்தான் செல்ல வேண்டும்.
நன்றி. இந்த நேரங்களில் பெருமதியான கருத்துக்கள் என்று சொல்லலாம். மொழி வழி, கலை வழி உங்கள் பணி சிறக்க வேண்டும், நாடு பூராவும் சிறக்க வேண்டும், தலைமுறை கடந்தும் வாழ வேண்டும் என்பதை நிகழ்ச்சி வாயிலாக நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துகின்றோம்.
வாழ்த்து நன்றி ஐயா. ஒரு சின்ன ஒரு விடயத்தை சொல்லுவேன்.
சொல்லுங்க.
உங்களுடைய தமிழ் வளமும் தமிழ் குரலும் உண்மையிலே இந்த இலங்கை நாட்டில் இந்த இடத்தில் கேட்கும்போது ஒரு ஆதங்க ஒரு சின்ன ஆதங்கம் உண்டு.
சொல்லுங்க. ம்
கதிர்காமம் என்ற இடத்துக்கு சென்றிருந்தேன் நேற்று.
ம்
அங்கு போகும்பொழுது அந்த பஸ் பலகையில் வேற்றுமொழிதான் இருந்தது.
ம்
அந்த இடத்தை நான் நாடும் பொழுது அந்த இடத்திற்கு இங்கு சரியாக செல்ல முடியவில்லை. என்னுடைய மொழி இருந்திருந்தால் நான் அதை வாசித்து நிச்சயம் உரிய இடத்திற்கு சென்றிருப்பேன். இப்பொழுது நீங்கள் கூறுகின்ற அந்த மொழி ஆற்றலினால் இங்கு கொழும்பு மாநகரிலே நீங்கள் இருந்து கொண்டு பன்னெடுங்காலமாக இருக்கின்றீர்கள் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய சேவையை செய்து வருகின்றீர்கள். சாப்பிடக்கூட நேரம் இல்லாது நீங்கள் சாப்பிடக்கூட அவசரம் உங்கள் தமிழ் சேவை தொடர்ந்து இந்த உலகத்திற்கும் ஊருக்கும் நாடு கடந்தும் ஒவ்வொரு மக்களும் இதை பார்க்கின்ற ஒவ்வொரு மக்களும் இவரை போன்ற ஐயா எல்ருஃபாய் அவர்களுடைய சேவை போல் செய்து இந்த சமுதாயத்தை கட்டி எழுப்புவது ஒவ்வொரு இளைஞருடைய கடமை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
எல்ரோய்
நன்றி, வணக்கம் ஐயா.
நான் நன்றி, வணக்கம் ஐயா. எங்களால் சின்ன துளிதான் இது. ஐயா அவர்கள் தம் இவர் பெற்றுள்ள தமிழ் பற்று, சமூக உணர்வு மற்றும் பண்பாட்டு சிந்தனைகள் அவரது தந்தை திரு மயில்வாகனம் நவரத்தினம் அவர்களிடமிருந்து வந்த பாரம்பரியத்தின் வெளிப்பாடாகவே தென்படுகின்றன. இவரது பணியினை அறிந்து கொண்ட தமிழறிஞர்கள் அமைப்பு இவருக்கு வழங்கிய பட்டங்களில் சில: முத்தமிழ் வித்தகர், உலக தமிழ் சாதனையாளர், முத்தமிழ் காவலர், இலக்கிய தமிழ் வித்தகர் எனும் விருது. இவை அவருக்கு அவரது பணிக்கான அங்கீகாரங்களாக அமைந்திருக்கின்றதை பற்றி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமிழ்துறை பேராசிரியர் அவர்கள் கூறியிருக்கின்றார். அந்த வகையில் Thamizhe Vanakkam நிகழ்ச்சி ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக உங்கள் பணி சிறக்க எங்களது வாழ்த்துக்கள்.
நன்றி. எல்லா மக்களுக்கும் சிறப்புடன் தமிழோடு வாழ என்னுடைய எண்ணங்களும் வாழ்த்துக்களும் சிந்தனைகளும். நன்றி. தமிழ் வாழ்க வளர்க.